நண்பர்கள் வணக்கம். இனிமே வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு தலையீத்து மாடுங்க, நல்ல முகலட்சணத்தில் ஒரு தெளிவான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தனப்பள்ள கலரில் ஒரு தெளிவான ஜெர்சி கிராஸ் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. நல்ல தரத்தில் நல்ல சைஸில் இருக்குதுங்க மாடு. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டு மாடாக வரும். ஏன்னா பல் போடாமல் நல்ல தரத்தில் சனியாக இருக்குதுங்க. வாங்கிட்டாலும் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமான மாடு ஒரு வாரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கன்றுனுங்க. நல்லாவே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுத்துருக்குது. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்திலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக வந்து நல்லாவே மடி வைக்கும். ஒரு அஞ்சு அஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம். தலையீத்து மாட்டில் பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அது வந்து கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம். குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவையான எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல் போடாத ஒரு மாடு வேணும், சந்தனப்பள்ளியில் நல்ல மூலச்சந்தில் நல்ல மடி செட்டில் வயல் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்து கறக்கிற மாதிரி வேணும், ஒரு பத்து லிட்டர் கறவை வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தெரிவு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பண்ணால் கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அருகில் இருக்கக்கூடிய நீர்மூழ்கிக்குட்டை என்ற ஊரில் இந்த பல் போடாத கிடாரி விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட காலில் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லாங்க நான் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.